வணக்கம். தலைப்பு என்னன்னா, இந்த உலகத்திற்கு எல்லாத்துக்கும் பொருந்தின தலைப்பு. ஏன் ட்ரெட்மில்ல நின்றுட்டு பேசுகிறேன்னா, இது என்னுடைய நண்பர். அது இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இருக்கலாம். உங்களுக்கு பேசுறதுக்கு முன்னால் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு தேவையான எல்லா உடற்பயிற்சியும் செஞ்சுட்டு, இந்த உடற்பயிற்சி பண்ணுறேன்ல, சந்தோஷமான விஷயமா? வலி இருக்காதா? வலி இருக்கும். துக்கம் வரும். என்னடா அப்போ இழுக்குது ஆவும் வலிக்கும். ஆனால் காலையில் ஒரு 3 மணி நேரம் செலவு பண்ணிட்டு வச்சுங்களேன், பாக்கி 21 மணி நேரம் நீங்கள் தான் கிங்கு, நீங்கள் தான் ராஜா. இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரிங்க அது. 3 மணி நேரம் இன்வெஸ்ட் பண்ணிட்டா 24 மணி நேரத்தில் பாக்கி 21 மணி நேரம் ஜாலியாக இருக்கலாம். அதுக்கு தான் இதை வச்சு ஷூட் பண்ண சொன்னேன். இப்போ pain is inevitable, suffering is ஆப்ஷனல்ன்றது பொதுவாக சொல்லுவாங்க. அதாவது வலி தவிர்க்க முடியாதது, வேதனையை தவிர்க்க முடியும். அதுவும் கையில் இருக்குது. என்னது இது விஷயம்? ஒரு ஆளை காமிங்க, ஒரு ஈவெண்ட்டை சொல்லுங்க, ஒரு நாளை சொல்லுங்க, வேதனை இல்லாத துக்கம் இல்லாத ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இரவும் வரும் பகலும் வரும், உலகம் ஒன்று தான் இல்லையா? இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை. இன்பம் மாத்திரம் இருக்கிற வாழ்க்கை நல்லா இருக்காது, இருக்கவும் முடியாது, இயற்கைக்கு எதிர் அது. அதனால 4 சீசனுங்க, ஒரு மழை சீசன், ஒரு வெயில் சீசன், ஒரு காற்று சீசன், ஒரு புயல் சீசன், எத்தனை சீசன் இருக்குது. இதெல்லாம் கலந்தது தான் காலம். காலையில் சூரியன் உதிக்கிறாரு, 24 மணி இருப்பாரா? இல்லை, அதுக்கப்புறம் அவர் போயிடுவார், இன்னொருத்தர் வர்றாரு, சந்திரன் வருவார். இந்த சுபாஷ் சந்திரன் இல்லை, அந்த சந்திரன் வர்றாரு. ஏன்? அதுதான் சர்க்கிள். அதே மாதிரி நமக்கு இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் எல்லாருக்கும் வலியும் வேதனையும் இருக்கிறது இயற்கை. அப்ப ஒரு ஊரில் ஒரு வயசானவர், ஒரு 55-60 வயசு இருக்கும். அந்த ஊரில் வயசான 55-60 சொல்கிறாங்க. இளைஞர்கள்லாம் போய், என்ன தாத்தா எப்பயுமே ஜாலியாக சிரிச்சுட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது வேதனை வலி? இங்கே பாருங்க, வலி வர்றது இயற்கைங்க. வேதனை பண்ணுமா இல்லைன்றது என் கையில் இருக்குது. அப்படின்னா யாருக்கு வலி இல்லைன்னு சொல்லுங்க? வலிதான் ஒரு ஆள் காமிக்க முடியுமா? ஆனால் அந்த வலியை நினச்சிக்கிட்டு வலிக்குது அப்படின்றது ஒரு எண்ணம். ரைட்டாராங்க? எல்லாமே எண்ணம். வலிக்கிறது ஒரு எண்ணம்.
அப்பா வலிக்குதே, அப்பாப்பா வலிக்குதே வலிக்குதே அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த வலியான ஒரு எண்ணத்துக்கு வலுவை சேர்க்குறீங்க. நீங்கள் சேர்த்து ஓடி போகிற அந்த எண்ணம், எந்த எண்ணம் 2 செகண்டில் போயிருமா? நீங்கள் வலிக்குதுன்னு சொல்லி ஐயோ வலிக்குதே, இங்கே வலிக்குதப்பா அப்படின்னு மூஞ்சியை சுரிச்சு வலியை பற்றி என்ன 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 ஆகுதுன்னா, நிறைய சக்திகள் இந்த வலின்ற எண்ணத்து மேலே சேருறதுனால சின்ன வலி பூதாகரமான வலியாக மாறி வேதனை உருவாக்குது. அதான் உண்மை. வேதனைன்றது கூட எண்ணம் தானே. வலி வரும்பா, எக்ஸசைஸ் பண்ணால் வலிக்கும், சிராசனம் பண்ணால் வலிக்கும், யோகா பண்ணால் வலிக்கும், காலை சூரிய நமஸ்காரம் பண்ணால் வலிக்கும். ஆனால் அந்த வலியை வேதனையாக மாற்றுறது அப்புறம் என்ன பண்ணுங்க? நல்லா புரிஞ்சுங்க, வலியும் வேதனையும் ஒரு நாணயத்தின் 2 பக்கங்கள். இது அது கலந்தது இருக்கும். அறுசுவைன்றாங்க, எதையுமே பாருங்கள், எல்லாமே கலந்தான், கலந்தது தான், எல்லாமே கலந்தது தான், கலப்படம் இல்லை, கலந்தது தான். அதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ எந்த வேலை செஞ்சாலும் ஒரு பெயின் இருக்கும், ஒரு ப்ளஷர் இருக்கும், ஒரு அப்ஸ் இருக்கும், ஒரு டவுன் இருக்கும். 15 மாடி ஏறுறீங்க, அப்படியே ஏறினோடனே ஏறுற வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். ஏறினோடனே அப்படியே ஹான்றீங்க, ஒரு என்ன சுகம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் இதை ஏன் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், எல்லாரும் என்கிட்ட வர்றது, சார் பயங்கரமான வேதனையாக இருக்குது சார். நான் ஏன்டா வேதனை? நீ என்ன பண்ணுற? அது மேலே சிந்திக்கிற. எது மேலே சிந்திக்கிறையோ அதுதான் பூதாகரமாக உருவாகுன்றது உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இருந்து வலி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. வேதனை என்பது என் கையில் இருக்குது, அது வேதனையாக மாற்றணுமா சாதனையாக மாற்றணுமா நம்ம கையில் இருக்குது. அப்போ செய்கிற வேலைக்கு இப்போ செய்கிறதுக்கு முன்னால் சந்தோஷமாக செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா எக்ஸசைஸ் நீங்கள் ஒப்பாரி வச்சுட்டும் பண்ணணும், சந்தோஷமாக இருந்தும் பண்ணணும். ஏன்னா பண்ணாமல் இருந்தால் பாக்கி 21 மணி நேரம் நல்லா இருக்காது. அப்போ ஏன்டா ஒப்பாரி வச்சுட்டு பண்ணுவானே, சிரிச்சுட்டு பண்ணுவோமே அப்படின்னு ஆரம்பிங்க. முதல்ல சிரிச்சுக்கிட்டே பண்ணித்தான் ஆகணும். பண்ண மாட்டேன்னு அந்த ஆளுக்கு அந்த பதிவே இல்லை, பார்க்க வேணாம். நீங்கள் பேசிகிட்டு இருக்க ஆள் நல்லா பண்ணித்தான் பேசிகிட்டு இருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. ஏன் சாப்பிட்டா கொஞ்சம் அப்படியே ஜிம்முன்னு இருக்கும், கொஞ்சம் தூக்கமாக வரும், இந்த ஆன்னு பேச முடியாதுல்ல, அதனால் சாப்பிடல நான். என் கேமராமேன் ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்து நிற்கிறாரு. ஏன்னா அவருக்கு என்ன, நம்மளை படம் பிடிக்கிறது தானே, நம்ம பேசணும் இல்லையா? இப்போ என்ன சொல்ல வரேன், நீங்கள் இங்கே கூட எனக்கு பசிக்குதே சாப்பிடலையேன்னு சொல்லி வலி இல்லை, வலி இல்லாதனால வேதனையும் கிடையாது. ஆஹா, அருமையான வாய்ப்பு என்னுடைய சக நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, இந்த டிவி பார்க்குற எல்லாத்துக்கும் எதை சொல்ல முடியுமான்னு சொல்கிற அந்த உத்வேகம் வந்ததுனால ஏங்க, பிரசவ வலி உலகத்திலே பெரிய வலிங்க. ஏதாவது தாய் எனக்கு பிரசவ வலிக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாம இருப்பாங்களா? இல்லை பிள்ளை பெற்றுக்கிறா இருக்காங்களா? Caesarean exceptional case. 90% தாய்மார்கள் நார்மல் டெலிவரி தான் பண்ணுறாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும், இந்த வேதனைக்கு பின்னால் எனக்கு வர ஒரு சாதனை வரப்போகுது, என் பேரை சொல்லக்கூடிய குழந்தை பிறக்க போகுது, என் பேரை காப்பாற்ற குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் வலியை தாங்கிக்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து வலி வர்றது இயற்கை, அதுக்கு மாற்று மருந்து சந்தோஷம். இந்த வலிக்கு அப்புறமே நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நினைங்க. வலியை பற்றி அதிகமாக எண்ணாதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், நம்ப மாட்டேங்க, இது உண்மை. டென்டிஸ்ட்கிட்ட வந்த ஒரு ஆள்கிட்ட நம்ம டென்டல் டாக்டர்ஸு போட்டு ட்ரில்லிங் பண்ணி குடஞ்சி கத்தி தட்டு அடிக்கிறாங்க. கூலாக உட்காந்தாரு. அனசீசியா லிமிட் தான் கொடுத்துருக்காங்க. அவர் கேட்ட உடனே அவர் சொன்னாரா, நான் படம் பார்த்து கொண்டிருந்தேன். என்ன படம்? ஏன் லேட்டஸ்ட்டாக படம் வந்திருக்காங்க கலக்குதில், அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். ஐயா, நீங்கள் இங்கே வேலை செஞ்சீங்க, நான் என் படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மனக்கதில் ஓடிக்கிட்டு இருக்கு படம், மைண்டை டைவர்ட் பண்ணிட்டாரு. புரியலையா? புரிஞ்சா புரியலையா? அது மாதிரி இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் இருக்குது. நீங்கள் வெஜிடேரியனு, அங்கே பார்த்து கமகமான வாடை வருது, சாப்பிடாம வரீங்களா? இல்லை, நீங்கள் முழுமையான எண்ணமும் என்னுடைய சாப்பாடு, என்னுடைய சாம்பார் சாதம், என் தயிர் சாதம், வத்த குழம்பு, மோர் குழம்பு ஆஹான்னு சொல்லி என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுனால அந்த வாடை உங்களை தாக்கலை. உண்மையில இதை புரிஞ்சுக்க வேண்டியது சிம்பிள் எண்ணம் தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த எண்ணத்தை மாற்றி அமைக்க முயற்சி பண்ண வேண்டாம், தடுக்க முயற்சி பண்ண வேண்டாம். புதிய எண்ணங்களை கொண்டு வாங்க. புதிய எண்ணம் என்னால் முடியும் அப்படின்ற எண்ணம் தான். என்னங்க பாப்போமா? All the best.